اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்கள் கையேந்திருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் கையேந்திருக்கிறோம் அல்லாஹ். அடியார்கள் என்று நாங்கள் எங்களை கண்ணியமாக சொல்லிக்கொள்ள எந்த தகுதியும் இல்லை அல்லாஹ். நாங்களெல்லாம் உன்னுடைய அடிமைகள், உன்னால் படைக்கப்பட்டவர்கள், உன்னால் ரிசுக்கு கொடுக்கப்படுபவர்கள். எங்களிடம் என்ன இருக்கிறதோ எல்லாம் நீ தந்தவை அல்லாஹ். யா அல்லாஹ், நன்றி கூறுகிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நன்றி உடையவர்களாக எங்களை நீ ஆக்குவை அல்லாஹ். ரஹ்மானே ரஹீமே, உன்னுடைய ஞாபகத்தில் வாழக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய நபியின் மீது எங்களுக்கு அன்பை தருவாயாக. உன்னுடைய நபியை பின்தொடரும் மக்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நபியுடைய மொழிகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசிக்க இருக்கிறோம் அல்லாஹ், அதை நீங்கள் கபூல் செய்வாயாக. நாங்கள் வாசிக்கும் போது தப்புகளும் தவறுகளும் ஏற்படலாம் அல்லாஹ், அதையெல்லாம் நீ பெரிதிப்படுத்தி விடாதே அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ் உன்னிடம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த அமலை, இந்த ஓட்டையான அமலை, யா அல்லாஹ் அரைகுறை அமலை கண்ணியமான பார்வை கொண்டு, அன்பான பார்வை கொண்டு பார்த்து எங்களுடைய அந்த அமலை கபூல் செய்திருவாய். நாங்கள் ஓதுகின்ற புகாரி ஷரீஃபினுடைய அந்த பரக்கத்தின் காரணமாக எங்களுக்கு, எங்கள் மதரசாவுக்கு, எங்கள் ஊர் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ பரக்கத்தை தருவாயாக. யா அக்ரமல் அக்ரமீ, எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிறாய் நீ, அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. எங்களை கண்ணியமான மக்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் குடும்பத்தை கண்ணியமானதாக ஆக்கி வைப்பாயாக. யா ரஹ்மான், யா ரஹீம், யா அக்ரமல் அக்ரமீன், யார் யாரெல்லாம் என்ன தேவைக்காக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார்களோ, நாங்கள் துஆ செய்யும் போது அவருடைய உள்ளத்தில் என்ன தேவைகள் ஏற்படுகிறதோ, எண்ணங்கள் ஏற்படுகிறதோ, அந்த எண்ணங்களை நிறைவு செய்து தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊருக்கு யார் வந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல உதவி செய்தருள்வாயாக. யா ரஹ்மான், யா ரஹீம், யா அக்ரமல் அக்ரமீன், எங்களுடைய ஜாமியாவுடைய யா அல்லாஹ் சிறப்பாக ஆக்கிய அல்லாமா அமானி ஹஸ்ரத் அவர்களுடைய ஊரில் இருந்து அவர்களுடைய அந்த பூர்வீகமான பள்ளிவாசலை யா அல்லாஹ் நிறைவு செய்து கட்டுவதற்கு வந்திருக்கிறார்கள் அல்லாஹ், நாளைய தினம் அவர்களுக்கு நல்ல பேருபகாரத்தை நீ செய்தருள்வாயாக. யா அக்ரமல் அக்ரமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் கண்கள் குளிரும்படியாக யா அல்லாஹ் அவர்கள் வாழ தௌஃபீக் செய்தருள்வாயாக.
எங்களில் கடன் பட்டவர்களுடைய கடன்களை அடைத்திடுவாயாக. நோய்பட்டவர்களின் நோயை யா அல்லாஹ் அவர்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. எங்களுடைய உறுப்புகளை சலாமத்தாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் நல்ல அமல்கள் ஆர்வத்துடன் செய்ய தௌஃபீக் செய்திருவாயாக. நல்ல அமல்களை ஆர்வத்துடன் செய்ய தௌஃபீக் செய்திருவாயாக. பாவங்களின் மீது வெறுப்பை தருவாயாக. பாவங்களின் பக்கம் நெருங்காமல் ஆக்குவாயாக. பாவங்களில் சிக்கிந்திருந்தால் நீ நினைத்தால் எங்களை மீட்டுவிட முடியும் அல்லாஹ். உன்னுடைய உதவி இல்லாமல் நாங்கள் பாவங்களிலிருந்து மீள முடியாது அல்லாஹ். உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம். எங்களிடம் என்ன பாவங்கள் இருக்கிறதோ, சைத்தானுடைய வலையில் சிக்கிந்து கிடக்கிறோமோ, அந்த பாவங்களிலிருந்து எங்களை மீட்டி நல்ல அடியார்களாக, நல்ல அடியார்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இந்த துஆவை கபூல் செய்திருவாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.